தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. கர்த்தருடைய வேதத்தை மத்தவங்களுக்கு நாம போதிக்கும் பொழுது சத்தியத்தின்படி போதிக்கணும். வேதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதையே நாம் திட்டமும் தெளிவுமா போதிக்கணும். அதை விட்டுட்டு நம்முடைய சுய அறிவை சார்ந்தோ அல்லது நம்முடைய சொந்த அனுபவத்தை வைத்தோ மற்றவங்களுக்கு போதிக்கிறது நல்லதில்லை. அப்படி நாம செய்யும் பொழுது அவங்கள சத்தியத்தை விட்டு விலக செய்திருவோம். அது மட்டும் இல்ல, பிறருக்கு நாம உதவி செய்யும் பொழுதும் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற திராணியின்படிதான் அவங்களுக்கு உதவி செய்யணும். நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி பிறரிடத்துல கடன் வாங்கியோ அல்லது வேண்டாத வேற ஏதோ வேலையோ செய்யக்கூடாது. நாம எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்றே செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இவைகளை மனதில் வைத்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளலாமா?